ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ அதிர்ஷ்டம் இல்லாதவன் என்று நினைத்து கொண்டிருக்கிறாய். யார் சொன்னார்கள்? எதை வைத்து சொல்கிறாய்? இதோ உன் பிரார்த்தனை அனைத்தும் நிறைவேறப் போகிறது. முப்பத்தொன்று அஞ்சு இருபத்தி ஐந்துக்குள், இந்த மாத இறுதிக்குள் அனைத்தும் நடந்துவிடும். கேள், புரியும் தங்கமே. எனக்கு மட்டும் நான் நினைத்தது கிடைக்கவில்லையே என்று வருத்தப்பட்டாய், என்னிடம் கடிந்து கொண்டாய். நீ துரதிருஷ்டசாலி என்று நினைப்பது முற்றிலும் தவறானது தங்கமே. உனக்கானது நடக்கப் போகிறது. இதோ அதற்கான நாள் வந்துவிட்டது. என் செல்வமே, விழுவதும் எழுவதும் உனக்கு ஒன்றும் புதிதல்ல. கீழே விழுந்தாலும் உதிக்கும் கதிரவனைப் போல நீ மீண்டும் எழுந்து விடலாம். மற்றபடி உன்னுடைய மனம் ஒன்றுதான் உன்னை வீழ்ச்சியடை செய்யும் ஒரே ஆயுதம். உனது மனம் தெளிவாக இருக்கும் வரை யாராலும் ஒருபோதும் உன்னை வீழ்த்தப்படுவதில்லை. மற்றவர்களை கீழே தள்ளி விடுவதனால் யாரும் வலிமை அடைவதில்லை. மாறாக கீழே விழுந்த நபர்களை தூக்கிவிடும் தருணத்தில்தான் உன் வலிமையை பெறுகிறாய். எதை வீசினாலும் மக்கி அழிக்கும் மண்தான் விதையை மட்டும் மரமாக மாற்றுது. உண்மைதானே? ஏன்னா இது இயற்கை. கவலையை மட்டும் சேமித்து வச்சுக்கிட்டு அதை பற்றியே நினைத்து கொண்டிருந்தால் எதையும் உன் வாழ்க்கையில் சாதிக்க முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோ. கவலைகளை மறந்துவிடு. நீ வாழும் வாழ்க்கை மிகச்சிரமாக வாழ்ந்துவிடு. வாழ்ந்து காமி. உன்னிடம் இருந்து கொட்டும் வார்த்தைகளும் உதிக்கும் எண்ணங்களும் அடுத்தவர்களின் வாழ்க்கைக்கு உரமாக இருக்க வேண்டும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. வார்த்தைகளை பார்த்து பேசு, கவனமாக பேசு. வார்த்தைகளை கொட்டிவிட்டால், வார்த்தைகளை உதிர்த்து விட்டால், வார்த்தைகளை தெளித்து விட்டால் அள்ள முடியாது. மற்றவர்களுக்கு என் பிள்ளையான நீ எடுத்துக்காட்டாக இருக்க வேண்டும். நீ போராடினால் மட்டும்தான் துன்பங்களை கடந்து தடைகளை உடைத்து கம்பீரமான மனிதராக மிளிர முடியும். சொல்வதை கேட்டுக்கோ. வாழ்க்கையில் உனக்கு தடை ஒன்று வருகிறதா, இரண்டு வருகிறதா, இல்லை நூறு வருகிறதா, எத்தனை வந்தால் என்ன? வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் தடைக்கற்கள் வந்தாலும் அதையும் கடந்து சென்று நின்று விட்டால் கூட நீர்நிலைகள் நிறைந்த தடாகம் போன்று ஆகிவிடலாம். ஒருவேளை எதிர்வரும் ஒவ்வொரு தடைகளையும் தகர்த்தெறிந்து சென்று கொண்டிருந்தால் சமுத்திரத்தினை அடையும் நதியினை போன்று நீயும் உன்னுடைய இலக்கினை சுலபமாக அடைந்து விடலாம். ஆக சவால்கள் நிறைந்த செயலில்தான் உன் சாதனையும் ஒளிந்திருக்கிறது என்பதை நல்லா புரிஞ்சுக்கோ.
அந்த சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய துணிவு உன்னிடம் இருக்கிறது, ஞாபகத்தில் வச்சுக்கோ. அந்த சவால்களை சாதனைகளாக மாற்றக்கூடிய திறமையும் உன்னிடம் இருக்கு என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. வாழ்க்கை ஒரு சீட்டாட்டம் போலத்தான். எப்படி சொல்கிறீர்கள் முருகா என்று மட்டும் கேட்காது. ஏன்னா குலுக்கி போடும்போது எந்த சீட்டு வருகிறது என்பது உனது விதி. ஆனால் வந்த சீட்டில் எப்படி ஆடுவது என்பது உன் அறிவை பொறுத்தது. ஆக இந்த முருகன் சொல்கிறேன், நல்லதை யோசி, நல்லவர்களை சந்தித்து விடு, வெற்றி உனக்கு நிச்சயமாக காத்து கொண்டிருக்கிறது. உன் நம்பிக்கை என்பது கண்ணாடி ஜாடி போன்றது. உடைந்து போனாலும் ஒட்டி வைக்கலாம், ஆனால் முன்பு போல் இருக்காது. உண்மைதானே? வாய்ப்புகள் எப்போதும் மிக மென்மையாகத்தான் கதவை தட்டும். அதை சரியாக பயன்படுத்திக் கொள்வது உனது பொறுப்பு. நீ வாழும் வாழ்க்கையில் உன்னை காயப்படுத்த நிறைய பேர் நிறைய பேர் இருப்பார்கள். உன்னை விமர்சனம் செய்ய ஒரு கூட்டமே இருக்கும், பெருங்கூட்டம், சாதாரண கூட்டம் அல்ல. முதுகுக்கு பின்னால் பேசுபவருக்கு காது கொடுத்தால் முன்னோக்கி நீ செல்ல முடியாது. முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை கண்டு கொள்ளாதே, துச்சமாக போய்கிட்டேரு. அப்படியும் உன் செவியில் கேட்டால் ஒரு காதில் வாங்கி மற்றொரு காதில் விட்டுவிடு. நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். ஆம் தங்கமே, நான்கு பேர் நான்கு விதமாக மட்டுமல்ல, நாலாயிரம் பேர் நாற்பதாயிரம் விதமாக கூட பேசுவார்கள். அவை அனைத்திற்கும் நீ காது கொடுத்து கேட்டுக்கொண்டிருந்தால் உனது பொழுதெல்லாம் அங்கேயே கழிந்துவிடும். இதற்காகவா நீ பிறந்தாய்? இதற்காகவா நீ வளர்ந்து கொண்டிருக்கிறாய்? இதற்காகவா உன் உழைப்பை கொட்டி கொண்டிருக்கிறாய்? அவர்கள் விதவிதமாக பேசிவிட்டு போகட்டும், வாய் வலிக்கும் வரை பேசிவிட்டு போகட்டும். ஆனால் நீ நல்ல விதமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளை நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். முயற்சி செய்யாதவரை உன் முழுமையான திறமை யாருக்கும் தெரியாது. அந்த அவநம்பிக்கையினால் முயற்சியை கைவிடாமல் உன்னால் முடியும் என்று தன்னம்பிக்கையோடு நீ முயற்சி செய்யணும். என்ன தங்கமே வாழ்க்கை! இங்கு பிறந்த எல்லோருக்கும் மரணம் என்பது நிச்சயம்தான். வினாடிக்கு வினாடி பயம் கொண்டு தயக்கத்தோடு உன் வாழ்க்கையை வாழாமல் இருப்பது அரண்டவன் கண்ணுக்கு இருண்டதெல்லாம் பேய் போன்ற நிலையாகிவிடும். பயத்தை விட்டுட்டு மீண்டும் மீண்டும் முயற்சி செய்து உன் வாழ்க்கையை வாழ்ந்தால் வெற்றி சாத்தியம் ஆகிவிடும். நாளை நாளை என்று நினைக்காதே, இப்போதே இந்த நிமிடமே இந்த நொடியே ஆரம்பிச்சுக்கோ. நாளை என்பது அடுத்த சூரிய உதயத்திலிருந்து ஆரம்பமாகுவது. ஆனால் எதிர்காலம் என்பது இந்த நொடியிலிருந்தே ஆரம்பமாகுவது. ஆக உன் எதிர்காலத்திற்கான முயற்சியை இப்போது ஆரம்பம் செய்தால் உனக்கு வெற்றி நிச்சயம்.
இங்கு எல்லோருமே ஒரு சுமைகளோடு தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அதை யா ஏற்றுக்கொள்ள யாரும் தயாராக இல்லை. இறக்கி வைப்பதற்கு யாரும் வருவதில்லை. கடைசி பயணத்தில் உன்னை சுமக்கும் நாள் வரை இது தொடர்ந்து கொண்டு இருந்தால் வாழ்க்கை உற்சாகமாக இல்லாமல் கஷ்டமாகத்தான் இருக்கும். பதட்டத்தோடும் குழப்பத்தோடும் வாழ்க்கையின் பெரும்பான்மை இதனால் கழிந்துவிடும் தங்கமே, யோசிச்சுக்கோ. ஒவ்வொரு நொடியும் நீ அழகாக வாழணும். ஒவ்வொரு நொடியும் நீ சந்தோஷமாக வாழணும். அப்போ நீ நல்லதை மட்டும்தான் நினைக்கணும். கெட்டதை காதில் வாங்காதே. முதுகுக்கு பின்னால் பேசுபவர்களை கண்டுகொள்ளாதே. நரிக்கூட்டத்தை கண்டுகொள்ளாதே. குள்ள நரி கூட்டத்தையும் கண்டுகொள்ளாதே. கூட்டங்கள், மோசமான கூட்டங்கள் உன்னை சுற்றி இருக்கும். எப்படி வேண்டுமானாலும் பேர் வைத்துக் கொள்ளலாம். அவர்களையெல்லாம் தாண்டி வா. எதனையெல்லாம் விடுத்து ஒரு சின்ன குழந்தையின் மனநிலையில் நீ இருந்தாலே போதும், வாழ்க்கை ரசனை நிறைந்ததாக விடும். அதற்காக சிரித்த முகத்தோடு இதயத்தின் கதவுகளை திறந்து வச்சுக்கோ. தேடிச் செல்லும் வழிகளில் வழிகள் இருக்கத்தான் செய்யும் என்று சொல்கிறேன். சின்ன குச்சியை தூக்கி பறக்கும் பறவைக்கு அந்த குச்சியின் பாரம் கூட வலிதான். அந்த பாரத்தை ஏற்றுக்கொண்டு பாசத்தோடு கூடு கட்டுகிறது. வாழ்க்கையில் உனக்கு ஆயிரம் கவலைகள், ஆயிரம் வலிகள் இருந்தாலும் சிரிச்ச முகத்தோடு அழகாக வாழ்ந்துவிட்டால் உனக்கானது அனைத்தும் கிடைத்துவிடும். நான் சொல்வதை கேட்டுக்கோ. மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்துவிட வேண்டும் என் பிள்ளை, அவ்வளவுதான். ஒரு வாணலில் உருக்கப்படும் தங்கம்தான் ஜொலிக்கும் அழகிய நகையாக மாறுது. ரம்பத்தால் அறுபடும் மரம்தான் அழகான ஜன்னல் ஆகுது. இடிக்கப்படும் நெல்தான் உமியினை நீக்கி உணவு தரும் அரிசியாகுது. ஏற்றப்படும் விளக்குத்தான் இருளினை நீக்கி பிரகாசமான ஒளியை தருகிறது. உண்மைதானே? கவலையே படாதே தங்கமே. உன் நல்ல மனதிற்கு உனக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். இந்த மாத இறுதிக்குள் உனக்கு அனைத்து பிரார்த்தனைகளும் நிறைவேறிவிடும். என்னை நம்பு தங்கமே. ஓம் முருகா போற்றி போற்றி.